அனைவருக்கும் பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா துலுக்கங்குளத்துக்கு பக்கத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னு சொன்னால் முப்பத்தி நாலு ஏக்கருங்க. நல்ல அருமையான செம்மண் நிலம், நல்ல தண்ணி வசதி இருக்குது நிலத்தில். பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வீடு இருக்குங்க. லேபர் குவார்ட்டர்ஸ் தங்குற மாதிரியான ஒரு அஞ்சு வீடு இருக்குது. மூணு போர் இருக்குது. இபி சர்வீஸ் எடுக்கலை, பூராமே சோலார் சிஸ்டம் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு, மோட்டாருக்கு எல்லாத்துக்குமே சோலார் சிஸ்டம் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ஏக்கரும் கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணியிருக்கு. மொத்த நிலமும் ஃபென்சிங்கில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம். ஏற்கனவே இதை தோட்டமாக ஃபார்ம் பண்ணி அதை ச செயல்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை நடத்தலை, தோட்டமாக இல்லை, இப்போ வெறும் நிலமாகவே இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த நிலத்து இந்த நிலத்தினுடைய சொத்துனுடைய தன்மையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சு ரெக்கார்டு சுத்தமான சொத்துங்க. ரெண்டே கையெழுத்து தான். ஒரு ஏக்கர் அவங்க விலை சொல்கிறது வந்து அவங்க ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து அனுசரித்து பேசலாம். ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி பண்ண முடியும். பெரிய லெவலில் அதை ரொம்ப குறைக்கணும்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ள அனைத்து வசதிகளுமே ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. வீடு இருக்குது, போர் இருக்குது, கரண்ட்டுக்கு சோலார் சிஸ்டம் இருக்குது, கம்ப்ளீட்டாக ட்ரிப்ரிகேஷன் இருக்குது, ஃபுல்லாக ஃபென்சிங் இருக்குது. இது போக வந்து உங்களுக்கு பண்ணை குட்டைகள்லாம் உள்ள வெட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கங்கே பார்க்கையில உங்களுக்கு தெரியும், அந்த தென்னை மரம் அது இதுன்னு எல்லாமே அதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தோட்டம் யாருக்காவது தேவைப்பட்டால் கீழே என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டு விசிட்டுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.